Hello everyone, இன்றைக்கி நம்ம குரூப் டூவோட லெட்டர் சவுண்ட்ஸை வச்சு எப்படி ஈஸியாக blending பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் குரூப் ஒன்னோட letter sounds, அப்புறம் குரூப் டூவோட letter sounds, அப்புறம் blending வீடியோ போட்டிருக்கோம். அதை இது வரைக்கும் பார்க்காதவங்க அதை ஃபஸ்ட்டு பார்த்து லேர்ன் பண்ணிக்கோங்க. Because letter sounds தெரிஞ்சாதான் blending ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு சின்ன ரீகேப் பண்ணிக்கலாம். சிஎன்கேயோட சவுண்ட் என்னது? கு கு. ஈயோட சவுண்ட் ஏ ஏ. ஹெச்சோட சவுண்ட் ஹ ஹ. ஆரோட சவுண்ட் ர் ர். எம்மோட சவுண்ட் ம் ம். டியோட சவுண்ட் டு டு. ஓகே, ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வேர்டை பாருங்கள். ஒரு ஒரு லெட்டருக்கு கீழேயும் ஒரு ஒரு டாட் இருக்குது. ஸோ இங்கே மூணு டாட் இருக்குது. அப்போ இங்கே மூணு சவுண்டு இருக்க போகுது. ஸோ எம்மோட சவுண்ட் என்னது? ம். ஏயோட சவுண்ட் அ, ம் அ ம. பியோட சவுண்ட் என்னது? பு, ம் அ பு, மேப். நெக்ஸ்ட்டு வேர்டு, அங்கே ஃபோர் லெட்டர்ஸ் இருக்குது, பட் த்ரீ டாட்ஸ் தான் இருக்குது. Because C and cake same sound தான். ஸோ இப்போ blend பண்ணலாமா? பியோட சவுண்ட் பு, ஏயோட சவுண்ட் அ, பு அ ப. சிகேயோட சவுண்ட் என்னது? கு, பு அ கு, pack. Next word, H says ஹ, A says a, ஹ அ ஹ. N says ன், ஹ அ ன், ஹேன். டியோட சவுண்ட் என்னது? டு, ஹ அ ன் ஹேன் to, hand. Next word, T says to, R says r, to r ட்ர். ஏயோட சவுண்ட் என்னது? அ, டு ர் அ, ட்ரா. P says p, trap trap. Next word, M says m, E says a, May. N says in, A in மென். டியோட சவுண்ட் என்னது? டு. ம் ஏ இன் மென் டு மெண்ட். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி சர்க்கிளில் இருக்க கிட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு ஃப்ரீ jolly phonics கிளாஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.